புதிய கட்டிட நிர்மாணத்திற்கான அடிக்கல் நாட்டு வைபவம் ஆரம்பமாக இருக்கின்ற வேளை இன்றைய முதல் நிகழ்வாக அலுவலகத்தின் புதிய கட்டிட நிர்மாண பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்காக
சசிவர்ணம் மூர்த்தியே நம, சூர்யாய நம, ஓங்காம் தர்மாய நம, ஞானாய நம, வைராக்கியாய நம, அனேஸ்வரியாய நம, பத்மாய நம, வருணாசனாய நம, வருணமூர்த்தியே நம, சுமுகாய ஏகதந்தாய பாலகணபதி, பிங்கள கணபதி, உட்டுட்டமதி, ஏரம்ப கணபதி, லக்ஷ்மி கணபதி, நிறுத்த கணபதி, தருண கணபதி, வீர கணபதி. பிரார்த்திய
கல்ல
கொடுங்க. அரோஹரா எல்லாம் வெற்றியா முடியணும் தாயே. இந்த விஜயதசமி நாள் மகிஷாசுர மர்த்தனை அன்ன பராசக்தி வதம் செய்து வெற்றி கண்ட நாள் ஆனபடினால இன்றைய காரியங்கள் எல்லாம் வெற்றியா முடியும். இதுவும் வெற்றியா, அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. எல்லாரும் ஒத்துழைப்பு.
உண்மையாகவே இதுவரை காலமும் தபால் நிலையம் என்பது ஓரளவு பண ஒதுக்கீடுகள் குறைவாக இருந்திருக்கும். ஆனால் இன்று எமது அரசாங்கத்தில் எல்லா நிறுவனங்களும் முன்னேற்றும் விதமாக செயற்பாடுகள் நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. அதே நேரம் தபால் கந்தோரையும் ஒரு சிறந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் இன்று இந்த இடத்திற்கு இந்த பிரதேச முதியவர்கள் வந்து அந்த பண உதவி செய்யும் போது தெரிகிறது. அதே நேரம் இந்த இடத்தில் ஒரு கட்டுமான பணியை செய்ய வேண்டும் என்று இந்த பிரதேச வாழ் மக்கள் எத்தனித்திருக்கிறார்கள். அதனால் தான் இந்த இடத்தை இலவசமாக இந்த பிரதேச வாழ் மக்கள் இந்த தபால் நிலையத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். அதன் நிமித்தமாக எமது அரசாங்கம் இன்றைய நாள் 2 கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டு வேலைகளை செய்கின்றோம். இந்த இடத்திலும் அச்சுவேலி பிரதேசத்திலும்.